இவர் பெயர் வந்துட்டு ஹரிஹரன். உடலில் வந்துட்டு குறை இருந்தாலும் அதாவது உள்ளத்தினால் மிகப்பெரிய மனதுக்காரர் வந்துட்டு. ஆக்சுவலி இவருக்கு வயசு வந்து வயசு என்ன ஆகுது?
பதினெட்டாயிரம்.
பதினெட்டு ஆகுது. இது வந்து அவர் வந்து உயரம் கம்மியாக இருக்கிறாரு. ஆனாலும் பார்த்தீங்கன்னா பல திறமைகளை இவர் வந்து கண்டிப்பாக, இவருக்கு டான்ஸ் தெரியும். வேறு என்ன திறமைகள் உங்களுக்கு தெரியும்?
நான் ட்ராயிங்கில்
டிராயிங், டான்ஸு, டிராயிங்கு, வேறு கட்டுரை எழுதுறது, இந்த மாதிரியான நிறைய திறமைகள் வந்துட்டு இவர் வந்துட்டு இவற்றை இருக்குது.
கட்டுரை
இப்போது இவர் இந்த இப்போ இந்த மாதிரியான ஒரு இந்த கை குறைபாடு, உடல் குறைபாடு இருந்தாலும் பத்தாவது வகுப்பில் முந்நூற்றி எழுபத்தி ஆறு மார்க் வந்துட்டு எடுத்திருக்கிறாரு. உடல் நல குறைபாடுனால அவர் பன்னிரெண்டாம் வகுப்பில் ரெண்டு பாடம் வந்துட்டு எழுத முடியாத சூழலில் இருக்கிறாரு. இவர் கண்டிப்பாக லாரன்ஸ் மாஸ்டரை பார்க்கணுன்னு நினைக்கிறாரு. கண்டிப்பாக இவருக்கு லாரன்ஸ் மாஸ்டர் ஐயா அண்ணன் வந்து இவருக்கு உதவி பண்ணணும். கண்டிப்பாக இவர் டுவெல்த்து முடித்து பிபிஏ படிக்க நினைக்கிறாரு. எங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணுறோம், நீங்களும் உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணணும் அப்படிங்கிற தெரிவிச்சுக்கிறேன். லாரன்ஸ் மாஸ்டரை பற்றி உங்களுக்கு எதுவும் சொல்லணும்னா நீங்கள் சொல்லலாம் வந்துட்டு.
சார் சார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் வந்து நிறையா பேருக்கு நல்லா ஹெல்ப் பண்ணார். எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணுற மாதிரி அவங்க எனக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நான் இப்படி இருக்கிறதுனால என்னையால் எங்கேயும் போக முடியாது, எதுவும் ஹெல்ப்பும் கேட்க முடியாது. இப்போ நீங்கள் சாரு நீங்களும் இருக்கிறதுனால எனக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுறீங்க. அதனால் சார் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் எனக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
நல்லா கண்டிப்பாக ராகவா லாரன்ஸ் மாஸ்டர் வந்துட்டு இந்த பையனுக்கு வந்து தேவையான உதவிகளை வந்து செய்யணும்படி அண்ணனை வந்து வணங்குகிறேன். நன்றி ஹரிஹரன். நன்றி நன்றி.
நன்றி.